அவ்வளோ பெரிய சேனலாக வச்சுருக்கேன் நான். பெரிய பெரிய அவ்வளோ பெரிய சேனல். ஐயோ ஐயோ.
அப்போ இரவு
பிசிஓடி பிசிஓடி டெஸ்ட் பண்ணீங்களா?
என்னங்க?
பிசிஓடி டெஸ்ட் பண்ணீங்களான்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
தெரியல.
ம்
தெரியல.
பிசிஓடி டெஸ்ட் பண்ணீங்களா?
என்ன என்ன
இது என்னன்னு யூடியூப்ல போட்டு பாருங்க அப்படின்னா என்ன அதுல சொல்லுவாங்க கிளியரா.
ஆ? அப்படின்னா என்ன எனக்கு சொல்லு, அதை சுருக்கமா சொல்லு.
பிசிஓடி டெஸ்டிங்னா இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
தப்பா முடிச்சோம்னா அவங்க அந்த சொல்லுவாங்க.
சரி ஓகே, எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. நீ காலையில் பேசுவோம். ரிச்சர்ட் பிரதர் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கேட்டேன், சொல்லவே இல்லை. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
அது இருக்கா அப்படின்னு பாருங்க. அது உங்களுக்கு இருக்கான்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட. இதெல்லாம் தேவையா?
இந்த பேச்சுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே.
ஆஹ் இப்படிதான் பிரச்சனை அதெல்லாம் வரும் பாருங்க. நான் செஞ்சு அது என்ன கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியும்.
Mariappan brother, Sathiya creations studio எங்கே கேளுங்க தெரியும் விஜய் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க மாரியப்பன் பிரதர்.
அது என்ன பதில் நான் அந்த என்ன என்ன இது என்ன சொல்றது?
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
அதனால
சத்யா கிரியேஷன் ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று இல்லையே, இருந்தால் எதையாவது ஒன்றையாவது காமிக்கலாம். அந்த மாதிரி எதுவும் இங்கே இல்லை. துரைராஜ் பிள்ளை ஸ்டுடியோ இருக்குது. ரிச்சர்ட் பிரதர் நாளைக்கு சர்ச்சுக்கு போகணும், வெண்டைக்காய் குழம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையில. Okay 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 okay. எங்களுக்கு சேர்த்து வேண்டிக்கோங்க பிரதர், ரிச்சர்ட் பிரதர், எங்களுக்கு சேர்த்து வேண்டிக்கோங்க சாமிக்கிட்ட.
போட்டோ
இன்னொன்னு சொல்றேன் பாருங்க.
நீங்கள் பேங்க் போகணுன்னு சொன்னீங்களே, போயிட்டு வந்துட்டீங்களா?
வீடியோ போட்டோ உள்ள இருந்து
அது டேஞ்சர் எனக்கு தெரியும். எதாவது போடுறாங்கன்னு தெரியும். அது வாசம் போட்டு அது போடுறாங்கன்னு தெரியல.
உங்கள் லைவ்ல இருந்து டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது.
துரோகிக்கே அந்த கவலைதான்.
அப்படியாங்க Brother? Thank you thank you, மிக்க மகிழ்ச்சி.
ஆஹ்
எங்கள் ஏரியாவில் கரண்ட் இல்லை அப்படின்றாங்க. அப்படிங்களா? இங்கெல்லாம் கரண்ட் இருக்குது. அடிக்கடி கட் பண்ணுறாங்களோ? ரிச்சர்ட் பிரதர் கண்டிப்பாக அப்படின்றாங்க.
அது போடுறதுதான் வேஸ்ட். அது ஆனா
அதுக்கு இந்த ஜென்மத்துல யாரும் யாரும் கட்டி இதான் எட்டாங்க எட்டுனாங்க.
அதுதான்.
அது ஜென்மத்தில் வராது.
இந்த ட்ரெஸ்லாம் பண்ணீங்கன்னா எனக்கு என்ன பண்ணணும்?
Mariappan brothers Sathiya creation studio அப்படின்னு சொல்லிட்டு
நிறையா
இருக்கு. நான் சிசி ஒரு ஸ்பீக்கர் எடுத்தேன்.
இருக்காங்க. இல்லையே.
அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கே லைவ் இதெல்லாம் உடச்சு விட்டுருவேன் எல்லா சைஸும்.
அந்த மாதிரி
இல்லை இல்லை, செல்லு
நீங்க பணம் கொடுத்தா பேங்க்கு போவேன். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, வாங்கிக்கங்க. குழு பணம் திருப்பி கொண்டு போய் கட்டிருங்க, அவ்வளோதானே. ரிச்சர்ட் பிரதர் குழு பணம் வாங்கிக்கோங்க, திருப்பி கொண்டு போய் நீங்களே கட்டிருங்க. இல்லை இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான்.
என்ன?
ப்ரோ.
Mariappan brother bye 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 சொல்கிறாங்க. Okay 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 brother bye. தூங்க, நானும் லைவ் க்ளோஸ் பண்ணுறேன். காலையில் பேசலாம், ஓகேங்களா? ரிச்சர்ட் பிரதர் பாய் சொல்லுங்கள் கொஞ்சம். விஜய் பிரதர் பாய் சொல்லுங்கள். வேறு லைவ்ல இருக்க அனைவரும் பாய் சொல்லுங்கள். நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் சொல்லிக்கிறேன். Thank you. ஓ, இன்னைக்கு ரெண்டு டைம் கட் பண்ணிட்டாங்களா? அது ஒவ்வொரு டைம் அந்த வெயில் நேரத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க. சரி, ஓகே, அனைவருக்கும் பாய். காலையில் பேசலாம், ஓகேங்களா? Okay, bye. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் thank you. Richard brother good night sweet dream சொல்லிட்டாங்க. Good night.